வணக்கம். உடல் பருமன் அப்படிங்கிறது இந்த ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்காகட்டும், உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறவங்களுக்காகட்டும் அது மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. நாள் முழுக்க பல மணி நேரம் நம்ம கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை செய்யும்போது எல்லாத்துக்குமே இந்த உடல் பருமன் வந்துட்டு ஒரு கிஃப்ட் மாதிரி தான் கிடச்சிருது. இது நீரிழிவை ஏற்படுத்துது, இதய நலனை சீர்குலைக்குது, ஆண்மையை குறையிறதுக்கு பெரும் காரணியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விந்தணு மரபணுக்களில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. இதனால் பிறக்க போகிற குழந்தையோட மூளை வளர்ச்சி கூட பாதிக்கப்படலாம்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம உடல் எடையை பராமரிக்கிறது, அதாவது ஒரு லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கிறது மட்டும்தான் ஒரு தீர்வாக அமையும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு நம்ம ஆக்சுவலாக நம்ம எக்ஸசைஸ் செய்யணும் தான். பட் இருந்தாலும் கூட ஒரு சில அன்றாட செயல்பாடுகளில் நம்ம மாற்றத்தை கொண்டு வந்தாலே உண்மையிலேயே உடல் எடை வந்துட்டு குறையும். பட் என்னென்னா பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்துட்டு கேப் விடாமல் நம்ம எப்பயுமே கண்டினியூவாக செஞ்சுட்ருக்கணும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொன்னால் கீழே உட்காந்து சாப்பிட்றது. அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டைனிங் டேபிள், அப்புறம் வந்துட்டு எல்லாருமே நிறைய ஹோட்டல்ஸில் சாப்பிடும்போது நம்ம அப்படியே உட்காந்து சாப்பிட்றது, அதே மாதிரி நின்றுட்டே சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாத்தையும் தவிர்த்து தரையில் அமர்ந்து உண்ற பழக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். அதாவது இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிக அளவில் சாப்பாடு சாப்பிட்றது வந்து கம்மியாகும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கீங்க, ஹோட்டலில் தான் சாப்பிட வேண்டிய கட்டாயம் அப்படின்னு சொன்னாலும் கூட ஹோட்டல்லேருந்து பார்சல் வாங்கிட்டு வந்து ரூமில் உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி வீட்லையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு டைனிங் டேபிள் தவிர்த்துட்டு கீழே உட்காந்து சாப்பிட்றத வந்துட்டு இது பண்ணிக்கலாம். ஆஃபீஸில் மட்டும் ஆஃபீஸில் இன்கேஸ் கேன்டீன்ல எல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்துட்டு நம்ம தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் கூட வெளியே லான் மாதிரி ஏரியாஸ் இருந்துச்சுன்னா அங்கே ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து அளவுக்கு மீறி சாப்பிடும்போது என்னென்னா வயிற்றில் ஏற்படுற அழுத்தம் நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக அடிக்கும். இது வந்து உடல் எடை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது கீழே உட்காந்து சாப்பிட்றதுனால. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே சின்ன தட்டு வச்சு சாப்பிட பழகணும் பழகணும். அதாவது சின்ன தட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன தட்டு வச்சுக்கும் போது நம்மளுக்கு ஆல்ரெடி அந்த திருப்பி திருப்பி நம்ம சம்டைம்ஸ் அடுத்தடுத்து கேட்கறதுக்கு கூச்சப்படுவோம். இல்லை நம்ம நம்மளுக்கு வந்துட்டு சின்ன தட்டில் சாப்பிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சமாக ஃபுட் எடுத்துக்கிற ஒரு பழக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்னென்னா நம்ம கண்டினியூவாக இதை ஃபாலோ பண்ணோம்னா நாலுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் உடல் எடையை குறைக்க முடியும். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பதினாறு அவுன்ஸ் தண்ணி குடிக்கிறதுனால வயிறு நிறைஞ்சிருக்கிறது மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற வேலையில் அதிகமான உணவு உட்கொள்வதை தவிர்க்கிறதுக்கு பயனளிக்கும். அதே மாதிரி நைட்டு வந்துட்டு கண்டிப்பாக ஏழு மணி நேரத்துக்கு கண்டிப்பாக தூங்கணும். அதாவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நைட் ஷிஃப்ட் தூங்குறவங்க, வேலை செய்கிறவங்க பகலில் அந்த ஏழு மணி நேரத்தை காம்பன்சேட் பண்ணிக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம வந்துட்டு நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு பகலில் வந்துட்டு நாலு மணி நேரம் தான் தூங்குறோம் அப்படின்னு சொன்னால் உடல் பருமனுக்கு அதுவும் ஒரு இதாயிடும். அதே மாதிரி மொபைல் கேம்ஸ்லேருந்து கொஞ்சம் வெளியில் வரணும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் விளையாட்டுகள்ங்கிறது உட்கார்ந்த இடத்த விட்டு நகராமல் Candy Crush, Clash of Clans இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் வந்து கண்டினியூவாக விளையாடிட்டே இருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் வேலைகளை குறைச்சி ஒரே இடத்துல மந்தமாக உட்கார செஞ்சிருது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மொபைல் கேம்ஸ்லேருந்து வெளியே வந்துட்டு இன்கேஸ் உங்களுக்கு அந்த மொபைல் கேம்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைமை ஜஸ்ட் ஃபார் வாக் இல்லைனா வேறு ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி அவசர நேரங்கள் இல்லாமல் மற்ற நேரங்களில் லிஃப்ட்டை பயன்படுத்தாமல் படிக்கட்டுகளை பயன்படுத்தலாம். இது வந்து நிறைய பேர் என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு ஏறி போனால் அது வந்து உடம்பு கம்மியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் வந்து நம்ம கண்டினியூவாக அந்த மாதிரி லிஃப்ட்டை அவாய்ட் பண்ணி நம்ம ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொழுப்பு சேராது. அதே மாதிரி உடம்புல இருக்கிற கலோரிகள் வந்து கொழுப்பாக மாறாமல் கரைக்கிறதுக்கு உதவி செய்யும். இடைவேளை நேரங்களில் வந்துட்டு நம்ம நொறுக்கு தீனி, ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நட்ஸ், உலர் திராட்சை இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமாக உணவுகளை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நைட் டைம் நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது மூலமாக ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட உடம்பு எடை வந்துட்டு ஒரு கம்மி பண்ணுறது அப்படிங்கிறது ரெண்டாவது, அட்லீஸ்ட் இன்னும் ஜாஸ்தி பண்ணிக்காமையாவது நம்ம வந்துட்டு நம்மளை காப்பாற்றிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.